எத்தனை தான் கஷ்டப்பட்டாலும் அதை மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற உலகெங்கிலும் உள்ள மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் ஆயிரம் தான். ஆனால் அந்த ஆயிரம் கஷ்டங்களையும் தன்னோட அனுபவங்களாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி என்ன நடக்குதோ நாளைக்கு என்ன நடக்குதோ அந்த எதிர்பார்ப்பை தாண்டி நல்லது செய்யணும், நல்லது நினைக்கணும், நல்லதுக்கு துணை போகணும். இது மட்டும்தான் மிதுனத்தோட குணமாக இருக்குது. இதனால தான் இவங்களுக்கு நிகராக இவங்களை மட்டும்தாங்க வைக்க முடியும். மற்ற ராசிகள் கூட இவங்களை கம்பேர் பண்ணவே முடியாது. இவங்களுக்கு அதிபதி புதன் அப்படிங்கிறதுனாலேயே இவங்க அதிபுத்திசாலிங்க. அழகாக திட்டம் போடுவாங்க. எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத ஒரு நொடியில் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அதை பயன்படுத்த தான் மாட்டாங்க. எதுவுமே தனக்காக இவங்க யோசிக்கக்கூடிய பட்சத்தில் கேர்லெஸ்ஸாக இருந்துடுறீங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும், ஒரு விஷயத்தை வந்து அவங்க தடுமாறுறாங்க அப்படின்னா உடனடியாக அதற்கான தீர்வை தேடக்கூடிய ராசி மிதுனமாக நிற்கிறீங்க. புதனை பொறுத்த வரைக்கும் தன்னை தன்னோட கை தனக்கு உதவி இல்லை அப்படிங்கிறது மட்டும் உறுதிங்க. என்னோட அதிபதியோட அமைப்பு இப்படி தான் இருக்குது. உங்களால் பல பேர் நல்லா இருப்பாங்க, ஆனால் யார்கிட்டையுமே அந்த நன்றி அப்படிங்கிறது துளி அளவும் இருக்காதுங்க. மிதுனத்தோட எதிர்பார்ப்பு வந்து மற்றவங்க நம்மக்கிட்ட வந்து விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கக்கூடியவங்க. ஆனால் சில நேரங்களில் யோசிப்பீங்க, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம், ஆனால் நம்ம மற்றவங்களுக்கு எவ்வளவோ உதவி பண்ணி இருக்கோம், யாருமே நமக்காக எந்த நல்லதுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வருத்தத்திற்கு ஒரு பலனுமே கிடச்சிருக்காதுங்க. ஸோ இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு புரியாத புதிராக இப்படி இருக்கே நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய மிதுனத்திற்கு நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் வீணாகலைங்க. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே பலன் கிடைக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாங்க. கடந்த சில வருஷமாக மிதுன ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை அப்படின்னா ஒரே குழப்பம். வேலையில் நிரந்தரம் இல்லை, குடும்பத்தை புரிஞ்சுக்கலை, சிலருக்கு உடல் நலக்குறைவு. அதற்கு எல்லாமே காரணம் எதுவாக இருந்துச்சு அப்படின்னா குரு பகவானினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பலவீனமாக இருந்துச்சுங்க. அதாவது குருவால் உங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே பண்ண முடியல. ஆனால் இப்போ அந்த குரு பகவான் அதிசார குரு பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு வந்து ஒரு புதிய உயிர் ஊட்ட போகிறாருங்க. குரு அப்படிங்கிறவர் யார் தெரியுமா? குரு அப்படின்னாவே வளர்ச்சி, அருள், ஆசி. அவர் யாரை நோக்கி பார்வையை வைக்கிறாரோ அங்கே நிச்சயமாக செல்வமும் செழிப்பும் வந்து சேருங்க. இப்போ குரு மிதுன ராசியை நோக்கி அதிசார பார்வையை வைக்கிறாரு.
அந்த பார்வை உங்களுடைய வாழ்க்கையை அடிமட்டத்திலிருந்து உச்ச மட்டத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தியாக வேலை பார்க்க போகுதுங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களுடைய கடந்த கால சோதனைகள் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரக்கூடிய காலம். நீங்கள் நினச்சது நடக்கலையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்பத்திலிருந்து நீங்கள் நினைக்காமலேயே நல்லது நடக்க போகுதுங்க. நீங்கள் நினச்சதும் நடக்கும், எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுதுங்க. அதுதான் குருவோட அதிஸ்தா அதிசாரம். இப்போ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷமாகவே நீங்கள் அனுபவிச்சது சாதாரண வாழ்க்கை கிடையாதுங்க. நம்பிக்கை கொடுத்து உங்களை நொறுக்கி இருப்பாங்க. முன்னேற்றம் காட்டி நடுவில் வந்து கையை விட்டுருப்பாங்க. நெருங்கினவங்க கூட உங்கள் மனசை வந்து புரியாமல் உங்களை தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாங்க. கஷ்டப்படுறியா பட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, வெளியில் சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே கண்ணீரை வச்சுக்கிட்டு இருந்தீங்க. சுற்றி இருக்கவங்க எல்லாருமே துரோகம் பண்ணி இருப்பாங்க. கடின உழைப்பிற்கான பலன் கிடையாதுங்க. காசு வந்தாலும் கையில் நிற்காம போயிருக்கும். எதை தொட்டாலும் சரி முன்னாடி நமக்கு அது பயமாக தான் வரும், சந்தேகம் வந்துடுது. நான் வந்து பாக்கியசாலியாக இல்லை போல், எனக்கு வந்து அதிர்ஷ்டம்னா என்னன்னே தெரியாது போல், எனக்கு வந்து எதுவுமே நல்லதாக நடக்காது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து நம்மளையே நம்பாத ஒரு நிலைக்கு போயிட்டோம். இந்த கேள்வியை நினச்சி பல இரவுகள் மனசுக்குள்ளே அழுதுருப்போம். சொல்லப்போனால் எப்படா நமக்கு ஒரு நாளாவது நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோங்க. இப்போது அந்த அழுகைக்கு எல்லாமே பதில் கிடைக்க போகுதுங்க. முடங்கி கிடந்த உங்கள் வாழ்க்கை வந்து வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைக்க போகுதுங்க. சந்தோஷம் வீடு தேடி வரப்போகுதுங்க. எந்த ஒரு கஷ்டமும் உங்களை நெருங்க போகிறது இல்லைங்க. ஒரு விஷயத்தை நம்ம சரியாக செஞ்சோம் அப்படின்னா ஒரு தனி நபரோட வாழ்க்கை நிலையை அன்றாட வாழ்க்கையில் வெளிப்படுத்த பயன்படுத்த முடியுங்க. உங்கள் ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, அதை திறந்துக்கோங்க, நான் சொல்கிற நிலையை சரியாக சரி பார்த்துக்கோங்க. முதல்ல இருப்பது உங்களுடைய லக்னஸ்தானங்க. இந்த ஸ்தானத்தில் இருந்து தேவகுரு பிரகஸ்திபதி உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் எட்டாம் மற்றும் பனிரெண்டாம் வீடுகளில் இருக்கக்கூடாதுங்க. எப்படி என்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு பன்னிரெண்டு வரைக்குங்க கிளாக் வைஸ் டைரக்ஷன், அதாவது கடிகாரம் ஓடும் பாதையில் அதை சரி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் எட்டாம் பன்னிரெண்டாம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்திபதி இருக்கவே கூடாதுங்க. இதை ஒரு உதாரணத்தோடு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெருசாக மதிக்கிற மரியாதைக்குரிய ஒருவர் இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே நீங்கள் கால் தொட்டு வணங்க வேண்டும் அப்படின்னு தோணுங்க. ஆனால் அந்த நபர் ஒரு தவறான இடத்துல, உதாரணமாக ஒரு மதுக்கடையில் நிற்கிறத பார்த்தா நீங்கள் ஓடி போய் அவங்க காலில் தொட மனசு வருமா? வராது இல்லையா? அந்த இடம் அவருக்கு தகுதியானது இல்லை.
மேலும் அவர் வந்து உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க முடியறதில்ல. ஆனால் இந்த இடத்த தவிர உங்கள் ஜாதகத்தில் தேவகுரு எங்கே இருந்தாலுமே நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு பலிக்குங்க. இது வந்து நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் உண்மையாகவே நடக்குங்க. மேலும் தேவகுரு பிரகஸ்திபதி உங்களுக்கு ஒரு பெரிய பரிசை அளித்து தான் போவார். ஓம் குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிப்பதும் விஷ்ணு சகஸ்கார நமக பாடலை படிக்கிறதும் இல்லை கேட்கறதும் இவற்றோட எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்க. தேவகுரு பிரகஸ்திபதி ஒரு நல்ல இடத்துல இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மஞ்சள் நிற பொருட்களை சாப்பிடுங்க. மிகப்பெரிய நல்ல பலன்களை பார்க்கலாங்க. மேலும் இது உங்களுக்கு ரொம்ப ஆழமான அழகான விதத்தில் செயல்படுறதை பார்க்கலாங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ரொம்பவுமே மங்களகரமாக அமையட்டுங்க. அன்னை லட்சுமியோட ஆசீர்வாதத்தால் உங்களோட எல்லா ஆசைகளுமே வாழ்க்கையில் பூர்த்தி செய்யுங்க. மேலும் உங்களுக்கு விரிவான பலன்களை பார்க்கலாங்க. பொருளாதார நிலை நல்லபடியாக இருக்க போகுதுங்க. இந்த வீண் அலைச்சல் எதுவுமே ஏற்படாது. கடந்த சில நாட்களாகவே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகமாக போகுதுங்க. அதே மாதிரி அதிகரிக்கும் பணிச்சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனசோர்வும் உண்டாகும். உங்களை பற்றி தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்களும் உறவினர்களும் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பாங்க. தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. வேலைக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கவங்களுக்கு நிர்வாகத்தோட ஆதரவு கிடைக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரும். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகளிடையே இணக்கமான சூழல் உண்டாகுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கவும் அதன் காரணமாக அசதியும் ஏற்படுங்க. வேலைக்கு போகிற பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்குங்க. சோதனைகள் சாதனைகளாக மாறப்போகும் காலகட்டங்க. ராசி அதிபதி புதன் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி சுக்கிரனோட பரிவர்த்தனை பெற்றுள்ளார். இது நீச்சபங்க. ராஜயோகத்தை ஏற்படுத்த போகுது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தான தர்மங்களில் ஆர்வம் கூடுங்க. பூர்வீகம் சார்ந்த இன்னல்கள் சீராகும். விற்க முடியாமல் கடந்த பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே விற்று பணமாகுங்க. தடைப்பட்ட சகோதர சகோதரிகளின் திருமண முயற்சிகள் வெற்றியாகும். குரு பகவான் அதிசாரமாக தனது தனஸ்தானத்துக்கு போகிறதுனால ஜென்ம குருவால் ஏற்பட்ட இன்னல்கள் குறையுங்க. புதிய திட்டங்கள் மற்றும் எண்ணங்களில் தொழில் முன்னேற்றம், லாபம் உருவாகும். தொழிலுக்கு அரசோட ஆதரவு கிடைக்குங்க. வெளியூர் வெளிநாட்டு வேலை முயற்சியின் பலன்கள் நல்ல வகையாக இருக்கும். அடகு நகைகளை மீட்கக்கூடிய வகையில் வருமானம் உயரும். பெண்களுக்கு கணவர் மற்றும் புகுந்த வீட்டாரின் அன்பு மனசஞ்சலத்தை குறைக்குங்க. தேவைகள் நிறைவேறும். வீடு மற்றும் பூமி வாங்கும் எண்ணம் நிறைவேறுங்க.
வாரக்கடனை வசூலிப்பதில் ஆர்வம் கூடுங்க. மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்கிறதுனால சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு ரொம்ப சூப்பரான பலன் தாங்க இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலையில் கடுமையான போக்கு இருக்கும். சில இடங்களில் அழுத்தமான வேலை இருக்கும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு கிடைக்கலாங்க. வியாபாரத்தில் லாபம் உண்டாகி கையிருப்பு அதிகமாகும். புதிய முதலீடுகளில் நிதானமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மனப்போராட்டம் நீங்கும். பிள்ளைகளால் சில நன்மைகள் வரலாங்க. அலுவலகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும் நிலை ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள அதிகரிப்பு கிடைக்குங்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த போகிறீங்க.
உலகெங்கும் உள்ள மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு விஷயம் நிச்சயமாக நடக்க போகிறத சொல்ல போகிறேங்க. அதாவது நீங்கள் யோசிக்கிற வேகத்துக்கு யாராலையுமே யோசிக்க முடியாது. ஆனால் கடந்த சில வருஷமாக அந்த யோசனை எதுவுமே பலிக்கிறது இல்லை. மனக்குழப்பம், வேலையில் மந்தம், உறவுகளில் குழப்பம், எதை ஆரம்பித்தாலும் முடிக்க முடியலைன்னு தோணியிருக்கும் இல்லையா? ஆனால் இனி அந்த மூணு பனிக்காலம் முடிஞ்சாச்சுங்க. இருக்குது, ஆனால் இல்லை அப்படிங்கிற வாழ்க்கை நிலையும் முடிஞ்சிருச்சு. இரநூறு வருஷத்துக்கு பிறகு பிரபஞ்சம் உங்கள் ராசிக்கு நேராக ஒரு தெய்வீக ஒளியை தரப்போகுதுங்க. அதுதாங்க சூரியன் மற்றும் குருவினால் உருவாகும் கேந்திர திருஷ்டியோகம். சூரியனினுடைய ஒளியையும் குருவினுடைய ஞானம் இரண்டுமே உங்கள் வாழ்க்கையை புதிய திசைக்கு தள்ளப்போகுதுங்க. என்னங்க, வெளிச்சம் வரப்போகுதுங்க. இப்போ இந்த கேந்திர யோகம் உருவாகுதுங்க. இதனால் இந்த யோகம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தோட தீபத்தை ஏற்றி வைக்க போகுதுங்க. உங்கள் மனசோடைய தொழிலோட உறவுகள் மூன்றிலுமே ஒரு புதிய உயிர் வரப்போகுதுங்க. உயிரெழுந்து நடப்போன மாதிரி வாழ்க்கை இருக்குப்பா. எப்பவுமே என்னோட வாழ்க்கை நல்லாவே இல்லை, கஷ்டத்திலேயே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு இனி புதுசாக நீங்கள் பிறந்து வர மாதிரி அப்படி ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமைய போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, இது ஒரு சாதாரண ஜோதிட யோகம் இல்லைங்க. எப்போ வரக்கூடிய யுகம் அது எல்லாமே கிடையாதுங்க. இருபத்தி அஞ்சு வருஷம், முப்பது வருஷம் அப்படி கூட கிடையாது. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த குருவும் இந்த சூரியனும் இன்னைக்கு உங்களுக்கு இணைய போகிறாருங்க. அதனால அந்த யோகம் உருவாகி இருக்கு. இந்த இரநூறு வருஷம் கழித்து இப்போ உங்களுக்கு இதனால் எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டம் இருக்குதுங்க.
இதில் குறிப்பாக மிதுன ராசிக்கு பேரதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுது. உங்கள் வாழ்க்கையை ஒளிர வைக்க ஒரு தெய்வீக திருப்பம் கிடைக்க போகுது. இப்போ வந்து நம்ம இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான அதிசய பலன்களை தரப்போகுது, எந்த மாதிரியான துறைகளில் நீங்கள் உயர்வை பார்க்க போகிறீங்க, இது எல்லாத்தையுமே முழுசாக பார்க்கலாம். இப்போது இந்த சூரியனும் குரு குருவும் எந்த இடத்துல இருக்காங்க, அந்த கேந்திர பார்வை மிதுன ராசிக்கு என்ன பலன் தருது, தொழிலில், கல்வியில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், இப்படி எல்லா விதத்துலேயும் என்ன மாதிரியான அதிர்ஷ்ட மாற்றம் வரப்போகுது பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தை தரக்கூடிய, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை தரக்கூடிய, நம்மளுடைய வாழ்க்கைக்கு இத்தனை காலமாக இல்லாத ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சூரிய பகவானையும் குருவையும் வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க. ஸோ இப்போ மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய பதிவாக இது இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. மனசார ஓம் சூர்யாய நமக, ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த ரெண்டு தெய் தெய்வங்களோட மந்திரத்தை மூன்று முறை மனசார உச்சரிங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்கள் மனசில் உங்களுடைய வாயார அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்குள்ளே இருந்தே அந்த அதிர்ஷ்டங்கள் தொடங்குதுங்க. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இதை நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்போது இந்த இரநூறு வருஷத்துக்கு பிறகு உருவாகிற சூரியன் மற்றும் குருவினால் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தோட கதவை திறந்து வைக்க போகுதுங்க. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, நீங்கள் எப்போவுமே யோசிக்கிறதுல கில்லாடிங்க, அதிபுத்திசாலிகளும் கூட. ஆனால் சில காலமாக என்னதான் நம்ம புத்திசாலியாக அறிவாளியாக யோசித்தாலும் திட்டம் போட்டாலும் என்ன பண்ணாலும் கரெக்டாக தொடங்குது, சரியாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் முடிவு என்னமோ நமக்கு ஒன்றும் இல்லாமல் தான் முடிஞ்சு போகுது. மண்ணோட மண்ணாக போகுது, வீண் முயற்சியாக போகுது, விரய செலவாக போகுது, ஒன்றுத்துலேயும் நல்ல மாற்றமே இல்லை, எல்லாத்துலேயும் கஷ்டம். இப்போ மிதுன ராசிக்காரங்க மாற்றம்னா என்னன்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க. மற்றவங்களினுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருந்த நீங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக நிற்கிது. ஸோ முழுசாக வந்து எதையுமே செய்யவும் முடியலை, புரிஞ்சிக்கவும் முடியல, ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வெறுத்து போன வாழ்க்கையும் மிதுன ராசி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ அந்த மர்ம விஷயங்களுக்கு, குழப்பங்களுக்கு ஒரு வித்தியாசமான பரிசு தரப்போகுதுங்க. இந்த புத்திசாலியான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இரநூறு வருஷத்துக்கு பிறகு உருவாகிற இந்த அரிதான தெய்வீக அமைப்பு குருவோட கேந்திர திருஷ்டி யோகம் சாதாரண யோகமா உங்களுக்கு இல்லைங்க. இது உங்கள் மனசில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் விதியில் வெளிச்சம் காட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
இதனால் சத்தியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுதுங்க. இது அந்த தெய்வம் தரக்கூடிய சத்தியங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வாங்க, இந்த யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னு நிதானமாக சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உள்ளர்த்தங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செலவு, கஷ்டம், நம்ம என்னைக்கு நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு யோசித்த உங்களுக்கு இனி சந்தோஷம் வாழ்க்கை தொடக்கமாகுதுங்க. அந்த நம்பிக்கையோடு பாருங்கள். முதல்ல திருஷ்டினா என்னங்க? பார்வை, கண் திருஷ்டின்னு சொல்லலாம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் கேந்திரம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நான்கு முக்கிய தூண்கள். இது தனிப்பட்ட அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றாம் பாவம், குடும்பம் நான்காம் பாவம், உறவு ஏழாம் பாவம், தொழில் பத்தாம் பாவம். இந்த நான்கு பாவங்களும் இந்த யோகத்தால் வலுப்பெறது, மாற்றமாகிறது. இது எல்லாமே தப்பாக இருந்தால் கூட அதை சரி பண்ணுறது தாங்க சூரியன் அப்படின்னா ஆற்றல், குரு அப்படின்னா ஞானம். இருவருமே கேந்திர திசையில் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது ஒரு சமநிலை சக்தியை உருவாக்குது. அந்த சக்தி உங்களுடைய மன வலிமையையும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறனையும் அதிகப்படுத்துதுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க ஒரு புத்திசாலி தான். ஆனால் இது நாள் வரைக்கும் அதிர்ஷ்டம் ஒர்க் ஆகலை. ஆனால் இனி புத்திசாலி ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்துடைய யோகம் வந்து பலிக்க போகுதுங்க. இந்த தீபாவளியில் சூரியன் வந்து உங்களுக்கு துலாம் ராசியில் இருக்கார், அஞ்சாம் பாவம். குரு வந்து ரிஷப ராசியில் இருக்கிறாரு, பனிரெண்டாம் பாவம். இது வந்து மிதுனத்திற்கு. ஸோ இதனால் சூரியனுடைய பார்வை வந்து தொண்ணூறு டிகிரி கோணத்தில் தொட்டு போகும். இது வந்து மிதுன ராசிக்கு மனசில் இருந்த பயம், குழப்பம் எல்லாமே, தாமதம் எல்லாத்தையுமே கரைய வச்சு ஒரு நல்ல வாழ்க்கை, எதெல்லாம் உங்களுக்கு சரியில்லையோ அது எல்லாமே அதை எல்லாமே சரி பண்ண போகுதுங்க. எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாமே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீ விளக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறப்போகுதுங்க. இப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களை சிந்திச்சு சொல்ல வைக்குதுங்க. யோசிக்காமல் சொல்லிடுவீங்க. அப்புறம் அடடா இதை சொல்லியிருக்கக்கூடாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். நிறைய கஷ்டங்களுக்கு காரணமும் இதுதாங்க. ஆனால் இனி இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு அதை தான் பார்ப்பீங்க, அதுக்கப்புறமா தான் சொல்லுவீங்க. இதோட சூரியன் குரு சேர்றப்போ உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, மிதுன ராசி அப்படின்னாவே புதனுடைய ஆட்சிங்க. புதன் எப்படி இருக்கா? புத்திசாலித்தனம், அறிவு, வணிக அறிவு, பேச்சு திறமை இருக்கு இல்லையா? அப்போது அந்த புதனுக்கு ஆதரவாக இப்போ சூரியனும் இருக்காரு அப்படின்னா, சூரியன் அப்படின்னா அதிகாரங்க. ஸோ அதிகாரம் ப்ளஸ் குரு, குரு அப்படின்னா ஞானம், புத்தி, அதிகாரம், ஞானம், இது மூன்றுமே சேரப்போகுதுங்க. அப்போ என்ன ஆகுங்க, உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை, முன்னேற்றத்தை தரப்போகுதுங்க.
மூன்று பெரிய மாற்றங்கள். வாய் சாமர்த்தியத்தால் வாழ்க்கையவே ஜெயிக்க போகிறீங்க. எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்களே மாற்ற போகிறீங்க. வாய் வழியாக வளர்ச்சி தான் பேச போகுதுங்க. உங்களுடைய ஆயுதமாக வாழ் வாய் தான் செயல்பட போகுது. அதே மாதிரி மன அமைதி திரும்புது. கடந்த சில மாதங்களாக மன அழுத்தம், தூக்கம் இல்லை, குழப்பம், என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம், நஷ்டம் கஷ்டம், இது எல்லாமே எப்போ தான் சரியாகும்? தெளிவான மனசோட முடிவெடுக்க போகிறீங்க, தீர்க்கமான முடிவெடுக்க போகிறீங்க. சூழ்நிலைகளில் முன்னேற்றம் சொல்லுவீங்க இல்லையா? எந்த ஒரு சூழ்நிலையுமே சாதகமாக இல்லை, நாளும் பொழுதும் எனக்கு நல்லதா, ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை இருக்குது அப்படின்னு வெறுத்து போன வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் அப்படின்னு மிதுனத்துடைய குமுறல். ஸோ இந்த குமுறல் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்காத நபர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வராருங்க. சூத சூழ்நிலை சாதகமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் சூழ்நிலை எப்படி இருந்துச்சு, பயம் காட்டிட்டு இருந்துச்சு இல்லையா? எப்போ என்ன நடக்குமோ, இந்த வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, நெஞ்சில் கள்ளி போட்ட மாதிரி இருக்குது, நெஞ்சு பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு விட்டால் அழுதுருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லாத்தையும் மறைச்சி வைக்கக்கூடிய அளவுக்கு துக்கங்களோடு வாழ்ந்த மிதுன ராசி அது எல்லாமே தவிடு பொடியாகி உங்களை விட்டு சுத்தமாக விலக போகுது.